ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் மோனோ பிளாக் சர்ஃபேஸ் வாட்டர் பம்போட ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறைய BLDC water பம்போட ரிவ்யூலாம் வந்து போட்டிருப்போம். பட் இந்த மாதிரி மோனோ பிளாக்ல சர்ஃபேஸ் வாட்டர் பம்போட மோட்டருக்கான ரிவ்யூ வந்து இதுக்கு முன்னாடி போட்டது கிடையாது. ஸோ இன்றைக்கி இந்த மோட்டரை பற்றின ஒரு சில இன்டெப்த்தான டீட்டெயில்ஸ் அண்ட் இந்த மோட்டர் எப்படி இருக்குது, இதோட அவுட்லுக் அண்ட் மெட்டீரியல் குவாலிட்டி, இந்த மோட்டருக்கான ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய BLDC மோட்டரை பற்றி நிறைய ரிவ்யூலாம் நம்ம சேனல் வந்து போட்டுன்னு இருக்கோம். நிறைய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ மோட்டரில் என்ன இருக்குது, என்ன இல்லை, எந்த மோட்டர் வாங்கலாம், எந்த மோட்டர் வாங்க வேணாம் அப்படின்ற மாதிரி சில பல டீட்டெயில்ஸ்லாம் வீடியோவில் வந்து கொடுத்துன்னு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோனோ பிளாக்ல சர்ஃபேஸ் வாட்டர் பம்ப் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த மோட்டரை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு மோட்டரோட அவுட்லுக் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சின்னதாக ஒரு மினி ஜென்ரேட்டர் மாதிரி உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பம்புக்கான பம்பு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து இருக்குது. இந்த பார்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பம்பு செட்டு. ஸோ அப்படியே இது பேக் சைடில் திருப்பி பார்த்தோம்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா BLDC motor வந்து இருக்கும். ஸோ இந்த BLDC motor வந்து பார்த்தீங்கன்னா 48 வோல்ட்டில் 550 வாட்ஸ் BLDC pump motor வந்து கொடுத்துன்னு இருக்காங்க இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோனோ பிளாக், அதாவது நீங்கள் வெளியில் வச்சு சர்ஃபேஸ் தரையில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாடல் இது. ஸோ இது சப்மர்சிபிள் பம்பு கிடையாது, தண்ணிக்குள்ளே போட்டு யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ வெளியில் நம்ம தரைகளில் வச்சு ஹைட்டான இடத்துக்கு தண்ணி எடுத்து போனோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெட்டல் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரும்புல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே சோலார் பம்ப் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ஸ் கம்பெனியோட மோட்டர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். நம்ம எல்லாமே ரிப்ஸ் கம்பெனியோட சோலார் BLDC motor எல்லாமே எடுத்து பண்ணின்னு இருக்கோம். ஸோ மோட்டரோட வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 48 வோல்ட்டு, மோட்டரோட வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 550 வாட்ஸு. ஸோ எவ்வளோ தண்ணி போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 77 அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஹைட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதாவது கீழே இருந்து ஒரு 10-15 அடியிலேருந்து கீழே இருந்து தண்ணி எடுத்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 77-80 அடி வரைக்கும் நீங்கள் தண்ணி வந்து எடுத்துன்னு போயிடலாம். 1 இன்ச்சு டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் மோட்டரில் வந்து வரும் உங்களுக்கு. ஸோ மோர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் இது. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பம்பு, இந்த சைடு தண்ணியை உள்ளே இழுத்து இது வழியாக தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியே வந்து தள்ளும். ஸோ நிறைய இந்த BLDC மோட்டரை பற்றி நிறைய நம்ம வீடியோவில் வந்து நிறைய பேசிட்டோம். திருப்பி திருப்பி பேசின விஷயம் திருப்பி பேச விரும்பலை. இந்த மோட்டரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த மோட்டரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மோட்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க, டூல்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த மோட்டரை பற்றி இன்டெப்த்தான டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு மோட்டர் கூட ஒரு அக்சசரிஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கலாம். ரெண்டு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ரெண்டுத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நீங்கள் பழுப்பு டைட் வைக்கிறதுக்கான அந்த கிளாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சீல் டேப் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒயர் கடிக்கிற டேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் லெவல் சென்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலாங் கீ வந்து ஒரு கீ வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரில் யூஸ் பண்ணிக்கிற அந்த நெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அலாங்கி டைப், அதாவது ஸோ இந்த மாதிரி வரும். இதுதான் அலாங்கின்னு சொல்லுவாங்க. இந்த அலாங்கியில் தான் கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு நீங்கள் மோட்டர் வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக கீ செட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஒயருக்கு போடக்கூடிய ஒயர் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பின் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங் கூட வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட மோட்ரு வாங்குற நிறைய கஸ்டமர் எப்படி நாங்கள் இதை ஃபிட்டிங் பண்ணுறது, எங்கிட்ட எந்த ஒரு டூல்ஸ் எதுவுமே கிடையாது, எப்படி இதை ஃபிட் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. இதுக்கு ஆள் நீங்கள் தான் அனுப்பிவிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஈஸியாக வந்து நம்மளே வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஒரு சாதாரண மக்கள் பேசிக்கான எலக்ட்ரானிக்ஸ் தெரிஞ்சாலே போதும், இந்த மாதிரி சோலார் மோட்டர் எல்லாமே இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே கூட வந்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் தனியாக போயிட்டு எந்த ஒரு டூல்ஸும் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. உங்களுக்கு அலாங்கியும் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்துடும், ஸ்க்ரூ டிரைவரும் வந்து கூட வந்துடும், டேப்பு அண்டு இந்த clamp and water level sensor எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. போல்ட்டு, நெட்டு, ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருக்காங்க ஒரு பாக்கெட்டில். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாக்கெட் இருக்குது. ஸோ இதையும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு டஸ்ட் கப் ஒன்று இருக்குது. ஸோ தண்ணி சக் பண்ணி இருக்கும்போது உள்ளே எதுவும் தூசு குப்பைகள் எதுவும் போகக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டஸ்ட் கப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பாக்கெட்டில் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கன்வெர்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த கன்வெர்ட்டர் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த 1 இன்ச்சு அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச்சாக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்வெர்ட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பழுப்பை டைட் வைக்கிறதுக்கான அந்த ஒரு கிளாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2 இருக்குது உங்களுக்கு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரும்புல தான் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் கூட வந்து உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கூடவே வந்துடும். ஸோ நீங்கள் தனியாக போய்ட்டு எந்த ஒரு டூல்ஸ் அண்ட் அக்சரிஸ் எதுவுமே வாங்கி நீங்கள் மோட்டர் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. கூட எல்லாம் வந்துடுறதுனால பழுப்பு, ஒயரு அண்டு சோலார் பேனல் இது மூணு மட்டும் வாங்கி நீங்கள் மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோட்டரை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னல் டிரைவர் இருக்கிற மாடல் இது. ஸோ மோட்டருக்கு வெளியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலர் வரும். இந்த மோட்டருக்கான மதர் போர்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதுக்கான யூனிட் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பம்பு மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது, பம்ப் வந்து பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த டாப் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த அலங்கி செட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி தான் இருக்குது. இதையும் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு அந்த எக்ஸ்டர்னல் டிரைவர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் மோட்டரோட டாப் சைடு. ஸோ மேலே இருக்கிற இந்த தகடு நம்ம வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் வந்து இருக்கும். ஸோ இதான் வந்து கண்ட்ரோலர். ஸோ இந்த கண்ட்ரோலர் மூலிமா நிறைய ஆப்ரேஷன்லாம் நம்ம பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இந்த கண்ட்ரோலர் பற்றின டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன் போன வீடியோவில். ஸோ மோட்டருக்கு எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குது, எவ்வளோ கரண்ட் எடுக்குது, எவ்வளோ வாட்ஸ் எடுக்குது, பேனல்லேருந்து எவ்வளோ வோல்டேஜ் வருது, என்ன ரொட்டேஷனில் மோட்டர் சுற்றின்னு இருக்குது, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதிலே வந்து பார்த்துக்கலாம். இந்த கண்ட்ரோலர் மூலிமா டிஸ்பிளே வந்துடுவாங்க. இது மூலிமா வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம், இதில் பெஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மோட்டர் ஃபால்ட் ஆயிடுச்சா, கண்ட்ரோலர் ஃபால்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிறது நம்ம வெளியிலேருந்தே பார்த்துக்கலாம் கண்ட்ரோலர் மூலியமாக. சப்போஸ் கண்ட்ரோலர் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா கண்ட்ரோலர் ஃபால்ட்டுன்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை கண்ட்ரோலர் நல்லா ஒர்க் ஆகுதா, நான் மோட்டர் ஓடலை அப்படின்னா மோட்டர் உள்ள காயில் போயிட்டுருக்கும். அந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் இருக்கும்போது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா MC4 connector வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, male and female. So solar பேனலுக்கான input வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே தான் கொடுக்க போகிறீங்க. ஸோ சோலார் பேனல்லேருந்து ஒரு ஒயரை போட்டுட்டு அந்த ஒயர் எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைன் வந்து போயிடும். போயிட்டு மோட்டர் வந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு MCB ஒன்று வச்சு ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த BLDC Monobalck surface water பம்போட details எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 1 இன்ச்சு டெலிவரி இது. 77 அடி வரைக்கும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து போகும் இந்த மோட்டர் மூலிமா. இந்த மோட்டரில் ஒரு மணி நேரத்துக்கு 6000 லிட்டர் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் எடுக்க முடியும். அதாவது 1 ஹவருக்கு இந்த மோட்டர் ரன் ஆச்சு அப்படின்னா 6000 லிட்டர், 6 மினி டேங்க். நம்ம ஊருக்குள்ளே வந்து குழாவுக்கு தண்ணி வந்து போட்டிருப்பாங்க, டேங்க் போட்டிருப்பாங்க, mini tank, black tank. So அந்த மாதிரி 6 டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவரில் வந்து இந்த மோட்டர் வச்சு நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 80 ஃபீட் ஹைட்டு வரைக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி மோட்டார்ஸ் வந்து சோலாரில் இயங்கக்கூடிய BLDC motor தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு சில டவுட்லாம் கேட்குறாங்க. ஸோ எதுக்கு நம்ம சோலார் மோட்டர் போனோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள்கிட்ட EB இருக்குது, அதாவது எலக்ட்ரிசிட்டி இருக்குது, எலக்ட்ரிசிட்டி வாங்க முடியும், கரண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏசி மோட்ரு போகிறது தான் பெஸ்ட்டு. ஸோ EB கிடையாது, EB வாங்க முடியலை அப்படின்னா மட்டும் சோலார் மோட்ரு போகலாம். சோலார் மோட்டரில் BLDC pump வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ அது உங்களோட தேவையை பொறுத்து ஒவ்வொரு மாடல் வந்து பார்த்திங்கன்னா மாறும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50 மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி BLDC பம்பில் இருக்குது. ஹைட்டு ப்ளஸ் வாட்டர் ஃப்ளோ பொறுத்து உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மோட்டர் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட PDF இருக்குது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் டீட்டெயில் வந்து அனுப்பிவிட்ருவோம். அதில் நிறைய மாடல் இருக்குது, எது வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 48 வோல்ட்டில் 550 வாட்ஸ் மோட்ரு, 80 ஃபீட் வரைக்கும் ஹைட்டு தண்ணி போகும். உங்களுக்கு மணிக்கு 6000 லிட்டர் தண்ணி வரும். இந்த சோலார் பம்புக்கு 2 சோலார் பேனல் போகிற மாதிரி இருக்கும். 445 வாட்ஸ் அப்படின்னா 545 வாட்ஸில் 2 பேனல் நீங்கள் சீரிஸ் பண்ணி போட்டீங்க அப்படின்னா இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சோலார் பேனல் யூஸ் பண்ணிக்கலாம். இடையில எந்த ஒரு கண்ட்ரோலர் கன்வெர்ட்டர் எதுவுமே நீங்கள் வந்து வைக்க தேவையில்லை. ஸோ டேரெக்ட் சோலார் பேனலில் 2 பேனல் போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மோட்டரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வீடியோ போடுற இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2024 ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மோட்டரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 18,000. ஓகேங்களா? ஸோ இந்த ரேட் வந்து ஃபியூச்சரில் குறையலாம், இல்லை ஏறலாம். அப்போதைக்கு என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ப்ரைஸ் வந்து கேட்டு வாங்கிக்கிங்க. இன்றைக்கி இந்த மோட்ரு வீடியோ எடுக்கிற இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 18,000. ஏன்னா நிறைய பேர் விலையை சொல்லுங்கள் விலையை சொல்லுங்க தான் நிறைய பேர் வீடியோவில் கமெண்ட் பண்ணுறாங்க, அதுக்காக தான். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ அவுட்லாம் எல்லாமே பார்த்துங்க, டீட்டெயில்ஸ் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்பீங்க, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு அப்படின்ட்டு. ஸோ இதுதான் பேக் சைடு இது. ஸோ இது பாட்டம்.
ஓகேங்களா? மோட்டரில் நல்லா வெயிட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் கம்ப்ளைண்ட்லாம் வராது. BLDC மோட்டரில் கம்ப்ளைண்ட் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. குறைஞ்சது 3 to 4 years வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரில் கையை வைக்காமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஒரு மாடல் தான் கிடையாது, இதே மாதிரி மாடலில் நிறைய இருக்குது. 40,000 லிட்டர் 50,000 லிட்டர் தண்ணி வர மாதிரிலாம் இருக்குது. ஸோ உங்களோட தேவைக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மோட்டர் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மோட்டர் ஆல்ரெடி யாருனா யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதோட லைஃப் எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. புதுசாக யாருனா சோலார் மோட்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த கமெண்ட்டை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். யாருக்காச்சும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.